2 கொரிந்தியர் அதிகாரம் 4 வசனம் 8-9. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக women's day செலிப்ரேட் பண்ணுறாங்கல்ல, ஆனால் உங்களுக்கு என்ன women's day அப்படிங்கிற ஒரு சலிப்பு வருதுல்ல. சின்னதாக ஏதாவது நடந்தாலும் அதை நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் அப்படின்னா நம்ம எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எங்கெல்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்க்கிறோமோ அதனால தான் நமக்கு ஏமாற்றம் வருகிறது. அதனால இன்னையிலிருந்து நம்ம ஒரு முடிவு எடுக்க போகிறோம். என்ன முடிவு தெரியுமா? நம்ம எதையும் யாரையும் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு. பெண்களுடைய வலி பெண்களுக்கு மட்டும்தான் புரியும், அது யாருக்குமே புரியாது. புதுசாக திருமணமாகிற பெண்களுக்கு மட்டும்தான் அந்த வலி தெரியும். புதுசாக குழந்தையை பெற்றெடுக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் அந்த வலி தெரியும். அதனால அந்த வலியை, நம்ம கடந்து போகிற பாதையை மற்றவங்க புரிஞ்சுக்கணும், மற்றவங்க புரிய வைக்கணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணுறோம் பாருங்க, அங்கே தான் நம்ம ஏமாற்றப்படுகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், புதுசாக கல்யாணம் ஆகி புதுசாக ஒரு வீட்டுக்கு போகிறோம். அங்கே இருக்கிற சூழ்நிலைகள் நமக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம வந்து மற்றவங்களிடத்துல இப்படி இப்படி இருக்குது சூழ்நிலை அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க? நாங்கள் என்ன கல்யாணம் பண்ணலையா, நாங்கள் என்ன புகுந்த வீட்டுக்கு போய் வாழலையா அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக குழந்தைய பெற்றெடுத்தவங்க அந்த பாதை வந்து ரொம்ப கடினமாக இருக்கும் அந்த டைமு. ஆனால் நிறைய குழந்தைங்களை பெற்றெடுத்தவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இத்தனை குழந்தைய பெற்றுக்கிட்டோம், இது உனக்கு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ ஒரு சில நேரத்தில் பெண்களாலேயே பெண்களுடைய சூழ்நிலைகளை புரிந்து கொள்ள முடியாது. அந்தந்த டைமில் அந்தந்த பாதையை கடந்து போகிறவர்களுக்கு மட்டும்தான் அந்தந்த வலிகள் தெரியும். அதனால நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை கொஞ்சமாக இல்லை, மொத்தமாக இந்த மனிதர்களிடத்திலிருந்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் என்ன சொன்னாலும் யாரும் உங்களை புரிஞ்சிக்க போகிறது இல்லை. சிலர் இதை உணர்ந்திருப்பீங்க, சிலர் இன்னும் தான் இந்த பாதைக்குள்ளே கடந்து போவீங்க. அதனால இந்த பாடத்தை தயவு செஞ்சு கற்றுக்கோங்க. இதற்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிக்கலாம் இன்னையிலிருந்து. பெண்களுக்கு மட்டும் இல்லை, நார்மலாக எல்லா மனுஷங்களும் கற்றுக்க வேண்டிய ஒரு பாடம். வேலை பார்க்குற இடத்துல, குடும்ப வாழ்க்கையில் பிள்ளைகளிடத்துல, பெற்றோரிடத்துல, இல்லை மற்ற மனிதர்களிடத்துல, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, யாரிடத்துலையும் நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. நமக்கு உதவி செய்கிறதான ஒரு சூழ்நிலை வரும் பொழுது கூட, நான் இதை பண்ணுறேன், அதனால் இவங்க இதை எனக்கு பண்ணுவாங்க, இவங்க எனக்கு இதை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் நம்ம உதவியும் செய்யணும். எப்பக்கத்திலும் நெருக்கப்படுகிறவர்களா நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் இருக்கிற குடும்பத்தில், வேலை பார்க்குற இடத்துல, படிக்கிற இடத்துல, உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்க, ரொம்ப நெருக்கப்படுறீங்க. உங்களுக்காக தான் கர்த்தர் இந்த நாளில் பேசுகிறார். நீங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் நீங்கள் ஒடுங்கி போவது இல்லைன்னு கர்த்தர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் கலக்கம் அடைந்தாலும் மனம் முறிவடைவதில்லை. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் உங்களை அது அணுகாது. அது எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் கடந்து வந்த பாதைகள், நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் வேற யாரோட வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அவங்க இன்னைக்கு நின்று இருப்பாங்க அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஆனால் இன்னைக்கும் மடிந்து போகாமல் கர்த்தர் வாழ வைத்திருக்கிறார், நிற்க வைத்திருக்கிறார். அப்படின்னா ஏசப்பா உங்க கூட தானே இருக்கிறாங்க. நீங்கள் நிற்பது தான் ஏசப்பாவுக்கு பிரியம். நெருக்கம் வருது, ஒடுக்கம் வருது, ஏசப்பாவே சொல்லிட்டு தானே போனாங்க உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டுன்னு. அதனால என் வாழ்க்கையில் பிரச்சனையே இருக்கக்கூடாது, ஒடுக்கமே இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. பிரச்சனைகள், போராட்டங்கள், ஒடுக்கப்படுகிற நிலைமைகள் வரும். ஆனாலும் ஒடுங்கி போகிறது இல்லை. நெருக்கப்பட்டாலும் எந்த பாத வழியாய் கடந்து போனாலும் நாம் மனம் முறிவடைவது இல்லை, மடிந்து போவது இல்லை. ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு பாதையில் போயிட்டு இருக்கிறீங்கன்னா ஏசப்பா இன்னைக்கு உங்களை தேற்றுகிறார், ஆற்றுகிறார், ஆறுதல் படுத்துகிறார், ஆதரவாய் இருக்கிறார். அந்த சூழ்நிலையை பார்த்து பேசலாமா? இந்த சூழ்நிலை இல்லை இந்த மனிதர்கள், பிசாசுடைய கிரியைகள் எது என்னை நெருக்கினாலும் சரி, எப்பக்கம் நான் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போவது இல்லை. கலக்கம் அடைந்தாலும் நான் மன முறிவடைவது இல்லை. நான் துன்பப்படுத்தப்பட்டாலும் நான் கைவிடப்படுகிறது இல்லை. நான் கீழே தள்ளப்பட்டு போனா கூட நான் மடிந்து போகிறதில்லை. ஏன்னா ஏசப்பா என் கூட இருக்கிறாங்க. இந்த பாதையில என் கூட ஏசப்பாவும் கூட நடந்து தான் வராங்க. தைரியமா கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், ஏசப்பா என் கூட நிற்கிறார் என்கிற ஒரு தைரியத்தோட நீங்க இதை சொல்லியிருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இதுக்காக நமக்குள்ள திமிரு அப்படிங்கிற ஒன்று மட்டும் வரக்கூடாது. அது எப்படின்னா, மனுஷங்க ஏதாவது பண்றாங்கன்னா அவங்களுக்கு எதிர்த்து பேசுறது, அவங்களுக்கு விரோதமாக பேசுறது, அவங்கக்கிட்ட மற்றவங்களை பற்றி பேசுறது, இந்த மாதிரியான தவறான விஷயங்கள் பண்ணாமல் நம்ம அந்த சூழ்நிலைகளுக்கு பார்த்து தான், அந்த சூழ்நிலை, அந்த சத்துருடைய கிரியை அதை பார்த்து தான் நம்ம தைரியமாக ஏசப்பாவுடைய பலனோட நம்ம பேசணுமே தவிர, மனுஷங்களுக்கு முன்பாக யார் என்ன பண்ணாலும் அமைதியாக, பொறுமையாக, தாழ்மையோட அந்த இடத்துல இருந்து போயிடணும். பதில் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்தால் கூட, நீங்கள் பதில் சொன்னால் பிரச்சனை பெருசாகும் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் போயிருங்க. பதில் சொல்லாமல் இருக்கிறது அதுதான் ஞானம் உள்ளவர்களுக்கு தகும். ஆமாங்க, இதெல்லாமே ஏசப்பாவால் மட்டும்தான் நமக்கு கற்றுக் கொடுக்க முடியும். ஏசப்பாவோட உதவியோட மட்டும்தான் இதை நம்மளால் செயல்படுத்த முடியும். ஏசப்பா கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கலாம். ஏசப்பா, நான் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போகிறதில்லைன்னு எனக்கு நீங்கள் சொன்னீங்களே, அப்படி நான் வாழ எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். மனுஷங்களோட சூழ்நிலையோட நான் போராடாதபடிக்கு, அதுக்கு இயேசுவின் நாமத்தினால பிசாசுடைய கிரியைகளுக்கு, பிசாசுக்கு எதிர்த்து நிற்க எனக்கு கிருபை தாங்க. பாவத்தை கண்டு நான் ஓட எனக்கு உதவி செய்யுங்க. யாரையும் எதிர்த்து பேசாதபடிக்கு, எதிர்த்து எதிர்த்து வாங்க சண்டை போடலாம் அப்படிங்கிற மாதிரி நிற்காதபடிக்கு எல்லா விஷயத்துலையும் தாழ்மையாக இருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா. கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபைகளை தருகிறார். இந்த நாட்களில் இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போகிறது இல்லை. இது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறட்டும். இவ்வளோ நாள் உங்களை பார்த்தவங்க இந்தந்த பிரச்சனைக்கு அழுதுட்டு இருந்தாளே, ஆனால் இப்போ அமைதியாக இருக்கிறாளே, இவளுக்குள்ள நிறைய மாற்றங்கள் இருக்குதேன்னு சொல்லுவார்களாக. நீங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறது இல்லை. ஆமேன். Have a blessed day. God bless you.